ஒரு பாதக வழியில இருக்கும். Goju Ryu ல சங்குடாச்சி Goju Ryu karate முதலாவது ஆரம்ப நிலை முசுப்பிடாச்சி. இசுப்பிடாச்சில ரெண்டு காலை திருப்பினா முசுப்பிடாச்சி. கைகள் கை எப்பவும் கராத்தேக்காரருக்கு கை விரல் வந்து இப்படி இருக்கும். நிறைய பேர் நாங்கள் பார்க்குறோம், கை விரிச்சா இந்த விரல் வந்து இங்கே மடிஞ்சிருக்கும் நார்மலாக. ரைட். இது வந்து உடம்போட ஒட்டி இருக்கும். அதாவது இப்படி இல்லை, கொஞ்சம் கை இப்படி இருக்கும். ஆ ஒட்டி நிற்கல, கொஞ்சம் கை இப்படி இருக்கும். ரெண்டு முறை கொண்டு உங்களோட குருவை உங்களோட சென்சையை பார்த்து வாஷ் பண்ணிக்கல, அவற்றை பாதத்தை பார்த்து நாங்கள் வாஷ் பண்ணணும். ரெண்டாவது உங்களோட சக மாணவர் போட்டியாளரை பார்த்து நீங்கள் வாஷ் பண்ணிக்க எப்படி வாஷ் இது ஒரு முறை. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுறதுக்கு இந்த அதாவது இடது கை மேலையும் வலது கை கீழையும் இருக்கணும். கோஜிரியோண்ட உங்கள் பெல்ட்டிலிருந்து முன்னுக்கு எப்போ இந்த கை பிளாக் பண்ண தூக்குறதுக்காக இருக்கும். பிளாக் பண்ண எப்பவுமே தடுக்கிற நோக்கம் தான் முதலாவது. கராத்தே முதலாவது நோக்கம் தடுக்கிறது. இப்போ நாங்கள் தடுக்கிறதுக்கு இந்த கையை தான் கூடுதலாக பாவிக்கணும். இப்போ முதலாவது, அதுக்கு ரெண்டாவது இந்த கை எந்த நேரம் பிளாக் பண்ணுறது, இது ஒரு பிளாக். அப்போ இப்படி இருக்கு. ரெண்டாவது காலை மெதுவாக நாங்கள் பெண்ட் பண்ணி இந்த காலை இங்கே திருப்புறோம். கன பேர் கொஜிரியோன்னு சொல்லிக்கொண்டு சரியா ஒழுங்கான வாஷ் பண்ண தெரியாமல் மாறி மாறி பண்ணுறாங்க, பார்த்துருக்கோம். இப்போ இது வந்து ஒரு ஆங்கிளாக இருக்கும், சின்ன நேரம் இருக்கு. அப்படியே கைகளை பொத்தி கொண்டு இந்த காலை நிமிரேக்க உங்களுக்கு இடுப்பு பகுதி முதலாவது. செங்குசிடாச்சி சான்ஸ் வந்து அதாவது இது வந்து இந்த பெரியவர்களுக்கு நேர மடிஞ்சு நிற்கும். இது வந்து 45 பாகையில நிற்கும் பின்னுக்கு. அது நிறைய பேர் செங்குசாட்சி சான்சர் மூவ் பண்ணேக்க ஒரு விஷயத்தை அவதானிக்கிற குறைவு. மூவ் பண்ணேக்க ரெண்டு முழங்காலும் லொக் பண்ற மாதிரி வரும். இங்கே இருந்து இங்கே வாரம் முக்கியமா இது அரவாசி இந்த காலில் இருந்து இங்கே ஒன் கொஜுரியோல 1 2 1 2, மெயினாக 1 2 1 2. இதை க்ளோஸ், இதை மூடி வரும். இந்த ரெண்டு முழங்காலும் இப்படி முட்டுற மாதிரி வந்துதான் மூவ் பண்ணும். இதுதான் சங்கு ஸ்டாச். இந்த கால் வந்து நேரே இருக்கும். இது வந்து நான் உடம்பு நேரே இருக்கும். இந்த சங்கு ஸ்டாச்சிட்ட ஒரு சார் பார்ப்போம். சான்சிட்டாச்சி நார்மலா இந்த கால் வந்து நேரே இருக்கும். இந்த கால் நேரே இருக்கும். இந்த பெண்டு நேரம் தான். அதாவது ஒரு பாத இடைவெளியில இருந்து இது வந்து இந்த ஆங்கிள் இது நேரம் இருக்கு. எப்போ மூவ் பண்ண, அதாவது முதல் ஸ்டெப் வைக்க இந்த கால் நேரா வந்து இந்த கால் இப்படியே வந்து இந்த கால் திரும்ப திருப்பி அடுத்த மூவ் பண்ணிக்க இந்த கால் நேரா வந்து இந்த கால் இப்படியே வந்து இங்கே திரும்ப வா. அதே மாதிரி பின்னுக்கு போய்க்க இந்த கால் நேரா இங்க வைக்க இவர் திரும்புவார். இந்த கால் நேர வைக்க இவர் திரும்புவார். இவர் நேர வைக்க. இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் சான்ஸ். சன்சிண்டாச்சி கொஜிரியோல சன்சிண்டாச்சி சரியான ஒரு முக்கியமான சான்ஸ். இது வந்து அதாவது இந்த போட்டில் பார்த்தா தெரியும், கட்டு மரத்துல போறாங்க. இந்த சான்ஸா கூட நிற்பாங்க. நின்றா உங்களுக்கு அந்த கட்டுமரம் தண்ணி கடல்ல கட்டுமரம் நிற்கிறார்கள். இந்த சான்ஸ் வந்து அந்த ஆளை கிரேட்டா அப்படி நிற்கிறது சான்சிண்டாச்சி. ஓகே, சான்சிண்டாச்சி. வீடியோல சீகோடாச்சி. சீகோடாச்சி நார்மலா இந்த கால் வந்து ஒரு கோட்ல இருக்கு. இந்த முழங்கால் எல்லாம் விரிஞ்சிருக்கு. இந்த பாதம் வந்து 45 பாகையில நிற்கும். இதை நீங்க இப்படி திருப்பிங்கன்னா இது கிப்படாச்சி. இது வந்து கிப்படாச்சின்னு சொல்றது. ஆனா கிப்படாச்சி நாங்கள் கொஜிரியோல பாவிக்கிறது குறைவு. நாங்கள் பாவிக்கிறது சீக்கோடாச்சி. அதாவது இந்த கால் 45 பாக, இந்த கால் 45 பாக, உடம்பு இது வந்து நல்லா பதிஞ்சிருக்கும். உங்களோட முதுகும் நல்லா நேரா நிற்கும். இது சீக்கோடாச்சி. நம்மள சீக்கோடாச்சிக்கும் கிப்படாச்சிக்கும் உள்ள வித்தியாசம் ரெண்டு இருக்கு. கிப்படாச்சின்னு சொன்னா அந்த கால் எப்பவும் நேர ஒரு குதிரையில இருந்த மாதிரி இருக்கு, அது கிப்படாச்சி. சீக்கோடாச்சி அதுல இன்னும் கீழே. ஒக்கினாவா தீவில இருந்த அந்த கொஜிரியோ கராத்தே ஆரம்பிக்கப்பட்டது இந்த ஒக்கினாவா தீவிர, அதாவது கடல்ல வந்து பார்த்தா தெரியும், இந்த சீக்கோடாச்சி கூடுதலா இந்த கரை வேலை இழுக்க அங்கால ஆக்கள் இஞ்சால ஆக்கள் இருந்து நார்மலா இப்படி ஒரு சீக்கோடாச்சி மாதிரி ஒரு சான்ஸ் இருந்தால் இந்த கரை வேலை இழுக்க தான் அந்த கரை வேலை இழுக்க ஸ்ட்ராங்கா இருக்கு. அதுக்காக இந்த சீக்கோடாச்சி சான்ஸ் வந்து கொஜிரியோல ஒரு முக்கியமான சான்ஸா இருக்கு. அதாவது சீக்கோடாச்சி இந்த கால் நல்லா வளைஞ்சு இது வந்து இங்கே இப்படி வரக்கூடாது, நல்லா இங்கே இருக்கணும். இந்த கால் வந்து இப்படி இந்த ஆங்கிள் இருக்கு. இதுதான் சீக்கோடாச்சி சான்ஸ்ல. இது ஒரு சான்ஸ் நிக்கோஸ்ராஜ் டாச்சின்னு சொல்றோம். ஒரு சான்ஸை ஒரு நிலையை தமிழ்ல சொன்னா ஒரு நிலையை, ஒரு நிலையை சொல்றது வந்து டாச்சியன். அதாவது இப்ப வந்து நாங்கள் பார்க்க போறது வந்து நிக்கோஸ் டாச்சி. நிக்கோஸ் டாச்சி என்ன, இந்த கால் வந்து பார்த்தா தெரியும், இந்த கால் இப்படி இருக்கும், இந்த கால் நேர, இது வந்து இந்த கால் இஞ்சையும் இந்த கால் நல்லா ப்ரெஸ் பண்ணிருக்கு, நல்லா அமர்த்தி இருக்கு இந்த இடத்துல. இந்த காலில் முழு அதாவது கூடுதலான காரம் இங்கே இருக்கு. சொல்ல போனா இஞ்சால ஒரு 60 சொன்னா இஞ்சால ஒரு 40 அந்த மாதிரி மூவ் பண்ணேக்க இந்த கால் வந்து இங்க திரும்பி இப்படி இருக்கும். இந்த காலுக்குள்ளால நேர வரும், நேர வந்து நிற்கும். இந்த இடுப்பு வந்து இப்படி திரும்பி நிற்கும், இந்த கால் வந்து இப்படி நிற்கும். அப்படியே மூவ் பண்ணேக்க இந்த கால் இங்க வைக்க இங்க வரும். அதே மாதிரி இதாவது ப்ரெஸ் பண்ணிருக்கும். அதே மாதிரி பின்ன போய்க்க இந்த கால் நேர வரைக்க, இந்த கால் இங்க வரைக்கும், இந்த கால் இங்க திரும்பி. இதை சொல்லுவோம் நிக்கோஸ் ராஜ்னு சொல்லிட்டு இப்படி வந்து இங்கே வரும் நிக்கோஸ் ராஜ். இந்த கால் இங்கே நல்லா தூக்கி ப்ரெஸ் பண்ணியிருக்கு. பார்த்தா இப்போ ஒன்று, இதுல இருந்து பார்த்தா 1 2 3, இதுல இருந்து 1 2 மூன்றாவதுல இந்த கால் தூக்கும். படியா பாருங்க, 1 2 மூன்றாவதோட இந்த நிக்கோஸ் ராஜ் தூக்கப்படும். அதே மாதிரி இந்த வைக்க 1 2 மூன்றாவதுல இந்த கால் இங்கே நிற்கும். உங்களோட உடம்பு அதாவது இப்படி இருந்த மட்டும் உங்களோட பின்னம் தலை இடுப்பு குதிக்கால் நேர்கோட்டில் இருக்கு. இது பேலன்ஸ் இருக்கு. இதுல இருந்து இந்த காக்கியூக்கின்னு சொல்றோம். இது செய்யலாம். காக்கியூக்கி செய்கிறது இந்த கணக்கை பிளாக் செய்கிறது. முதலாவது பார்த்துக்கிறது நிக்கோஸ் ராஜ்.